இந்தியாவின் நம்பர் ஒன் ஃபில்டர் காஃபி என்ற பெருமையை பெற்றுள்ள காஃபி ரெடி நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து நாடு முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கவுள்ளதாக இந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி கோவையில் தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் நூறு விற்பனை நிலையங்களை கொண்டுள்ள காஃபி ரெடி நிறுவனம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள போத்தீஸ் நிறுவனத்துடன் கைகோர்த்து தங்களது கிளையை துவங்கியது. இதன் காஃபி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி, போத்தீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அசோக் மற்றும் துணைத் தலைவர் சக்தி நாராயணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் கீர்த்தி கூறியதாவது: நறுமணத்துடன் புத்துணர்ச்சியை வழங்கும் காஃபியை விரும்பாத மக்களே இல்லை என்ற நிலை தமிழகத்தில் அதிக அளவில் உள்ளது. அவ்வாறான காஃபி பிரியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் அதிக அளவில் வரும் பகுதிகளில் காஃபி ரெடி நிறுவனம் காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் எனும் கார்ட் மாடல் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. இந்தியா முழுவதும் நூறு கிளைகளை கொண்டுள்ள இந்த நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து இந்தியா முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை துவங்க உள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர உள்ளதாக கூறினார். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சுவை மற்றும் நறுமணத்துடன் கிடைக்கும் இந்த வகை காஃபிகளை தரமானதாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதால் இந்தியாவில் நம்பர் ஒன் ஃபில்டர் காஃபி என்ற பெருமையை பெற்றுள்ளது என்று கூறினார். மேலும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கிளையில் ஃபில்டர் காஃபியின் அளவு மற்றும் தரத்தின் அடிப்படையில் வழங்கும் இயந்திரத்தின் மதிப்பு மட்டுமே சுமார் இரண்டு லட்சம் என்று கூறிய அவர், இந்த இயந்திரம் காஃபியின் ஃபில்டர் மற்றும் பாலின் அளவை சரிசமமாக வழங்குவதால் எத்தனை கோப்பைகள் சுவைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் சுவை மணம் மாறாமல் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் போத்தீஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜசேகரன், காஃபி ரெடி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராம்குமார் மற்றும் விரிவாக்க இயக்குநர் மோகனசுந்தரம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அஹ் வணக்கம். இப்போ இன்னைக்கு வந்துட்டு இந்த காபி ரெடி கடை வந்துட்டு போத்தீஸ்ல ஆரம்பிச்சிருக்கோங்க, கிராஸ்கட் ரோட் கோயம்புத்தூர்ல. போத்தீஸ் பத்தி சொல்லவே வேணாம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியே குவாலிட்டி தான். Quality, best quality at the best price. So எங்களோட இந்த concept coffee ready on wheels மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்ண போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் போத்தீஸில் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதனால போத்தீஸில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ சார் வைஸ் பிரசிடென்ட் போத்தீஸில் கூட இருக்காரு. ஸோ நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, ஸோ
அடுத்தடுத்து எங்க ஓபன் பண்ண போறீங்க?
சார், போத்தீஸ் அடுத்தடுத்த பிரான்ச்சஸ்ல ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டை அப் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் இதை சொல்றேன் நான் ப்ரெஸ்ல.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பிச்ச ஸ்டார்ட் அப், கோயம்புத்தூர் ஸ்டார்ட் அப்ல இன்னைக்கு இந்தியா லெவலில் நம்ம தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் இவ்வளோ பெரிய டீல் கவர்மெண்ட்ல சைன் பண்ணிட்டு நம்ம தாங்க. இந்த அக்ரிமெண்ட் காப்பியை கொண்டு வந்து இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் காட்டலாம் தான் இருந்தோம். பட் டெஃபினெட்லி நான் உங்க டீம் பிஜுக்கு நான் கொடுக்குறோங்க. அவ்வளோ பெரிய அக்ரிமெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம ஒரு கோயம்புத்தூர் கம்பெனி சைன் பண்ணிருக்கிறது இதுதான் முதல் தடவைங்க.
கோயம்புத்தூர்ல வேற எங்க ஓபன் பண்றீங்க?
சார், இப்போ ஆல்ரெடி காபி ரெடி நூறு கடை மேல இருக்கு. இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஆஹ், என்ன சொல்றதுங்க, இந்த மாதிரி பெரிய ரீட்டைல்ஸ் வெளியே ஓப்பன் பண்ணுவோம். சென்னை சில்க்ஸ், pothys இந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் ரிலையன்ஸோட டைஅப் பண்ணியிருக்கோம். ரிலையன்ஸ் கார்பரேட் வெளியே இருக்கும். ஸோ ஒவ்வொரு
சார், இங்க என்னென்ன சர்வீஸ் இருக்கு sir?
Basically tea, coffee sir. குழந்தைங்களுக்கு ஹார்லிக்ஸ், போர்ன்விட்டா அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியான ஐட்டம்ஸ் லைக் பஞ்சாமிர்தம் வித் ஐஸ்கிரீம்னு launch பண்ணியிருக்கோம். ரொம்ப வெரி யூனிக் ஐட்டம். அது சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அப்புறம் மில்லட் பேஸ்ட் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலான்றதுனால மில்லட் குக்கீஸ், அப்புறம் மில்லட் சூப், ஆர்கானிக் சூப் கொடுக்குறோம். சார் கூட அதை பற்றி ஏதாவது சொல்லலாம்.
இதுல பிரான்ச்சைசிஸ் பத்தி சொல்லுங்க சார். அது
சார், இப்போத்துக்கு வந்துட்டு என்னன்னா எல்லாமே கம்பெனி ஓன்ட் அவுட்லெட்ஸாக தான் பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபியூச்சர்ல ஃப்ரான்ச்சைசி கொடுத்து யாருன்னா வந்து கேட்டு அவங்க நல்ல மெயினாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா மட்டும் ஃப்ரான்ச்சைசி கொடுப்போம். இல்லைன்னா எல்லாமே கம்பெனி அவுட்லெட் தான் ரன் பண்ணலாம்னு இருக்கோம்.
டார்கெட் எப்போ அச்சீவ் பண்ணலாம் வச்சிருக்கீங்க சார்? ஐயாயிரம் ஷாப் வந்து எப்போ கரெக்டாக அச்சீவ் பண்ணலாம்னு வச்சிருக்கீங்க?
Three years as per the agreement sir, three இயர்ஸ்ல பண்ணி ஆகணுங்க.
three த்ரீ இயர்ஸ்
பட் காஃபியோட பிளண்ட், டீயோட பிளண்ட் ஏதாவது தனியா ஸ்பெசிஃபிகேஷன்?
ஆமா, இது நம்ம ஓன் பிளெண்டு தான் சார். யூனிக் பிளெண்ட் இது. அது கிட்டத்தட்ட ஒரு நாலு வகையான பிளெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஃபில்டர் காஃபி பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அன்னபூர்ணா காஃபி நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே பெங்களூர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு. அதே பெங்களூர்ல எம்டிஆர் ஃபில்டர் காஃபி நம்மளுக்கு பிடிக்காது, ஆனா அவங்களுக்கு அதான் பிடிக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் நாலு வகையான டிஃப்ரெண்ட் பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், அந்தந்த ஸ்டேட்டுக்கு சூட்டபிளான பிளெண்ட் கொடுக்கலான்ட்டு. ஸோ ஃபில்டர் காஃபில பெஸ்ட் இன்னொன்று சொல்லணும்னா, இப்போ பார்த்தா அது மிஷின் காஃபி மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் அது மிஷின் கிடையாது. அது அந்த மிஷினே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா. பியூர் ஃபில்டர் காஃபி நம்ம கையில போடுறது அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும், அவ்வளவுதான். அ- ஏன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும், எந்த விதமான கலப்படம் இருக்காது. ஸோ எங்களோட அது ஒரு புது இன்னோவேட்டிவ்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு மிஷின் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கிடையாது. ஃபியூச்சர்ல வரலாம்.
ஐயாயிரம் ஷாப்.